ஹாய் மக்களை, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கடல் ராசா not not seven. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற வீடியோ நம்ம ஆழ்கடலில் கேரை மீன்கள் எப்படி ஆழ்கடலில் நம்ம கேரை மீன்கள் எப்படி தண்ணியில் எப்பி எப்பி உழுதுன்னு பாருங்கள். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆமாம், நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு ஜூம் பண்ணி தான் எடுத்திருக்கேன் நடுக்கடலில் இந்த வீடியோ. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை போட்டு மறக்காமல் பெல் பட்டனை போட்டு விடுங்க. நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேரும் மக்களே. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அது போதும். இந்த வீடியோவை பார்க்குற மக்கள் எல்லோரும் ஒவ்வொரு லைக் போட்டுருங்க.